காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுக்கு சர்வதேச நீதி சாத்தியமற்றது, உள்ளக பொறிமுறை பலப்படுத்தப்பட வேண்டும் என சாலிய பீரிஸ் வலியுறுத்து என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை அரசும் அரசு சாராத சகல தரப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இவ்விவகாரத்துக்கு சர்வதேச நீதியை பெற்றுக்கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டுமென காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் வலியுறுத்தியிருக்கிறார். சுதந்திர ஊடகவியலாளர்களான தரிந்து ஜெயவர்தன, தரிந்து உடுவரகெதர மற்றும் எம் எஃப் எம் வசீர் ஆகியோர் எழுதிய செம்மணி எனும் புத்தகத்தினுடைய அந்த வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே வெளியீட்டு நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் மனித புதைகுழிகள் எனும் தலைப்பிலான கலந்துரையாடலும் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தினால் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள தேசிய நூலக மற்றும் ஆவணப்படுத்தல் சேவை சபை அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சாலிய பீரிஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் இரண்டு வருட காலம் அதன் தவிசாளராக பணியாற்றினேன். அவ்வேளையில் அலுவலகத்துக்கு ஒரு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நாம் சென்று பார்த்தபோது எமக்கான அலுவலகம் கூட இருக்கவில்லை. எனவே எவ்வாறு இருப்பினும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அவசியமான வளங்கள் மற்றும் வசதிகள் இல்லாவிட்டாலும் இல்லாமலும் தீர்வு காண வேண்டும் என்ற உண்மையான அரசியல் தன்முனைப்பின்றியும் எதனையும் செய்ய முடியாது என்பதாகவும் அவர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அலுவலகம் அமைத்தால் போது அதற்கு நிதி ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது, ஆனால் நிதி இருக்கவில்லை. எனவே இதற்கான ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு உண்மையான அரசியல் தன்முனைவும் அதே போல் அதற்கான வளங்களும் இல்லாமல் நாம் எந்த விடயத்தையும் செய்ய முடியாது என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அதே போன்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் நீதி அமைச்சின் கீழ் இயங்குகிறது. அவ்வாறு இருக்கையில் அந்த அலுவலகத்தால் சுதந்திரமாக செயற்பட முடியாது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உரியவாறு இயங்குவதற்கு அதற்கு உரிய சுதந்திரமும் வளங்களும் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை வடகிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு அரசினால் ஸ்தாபிக்கப்பட்ட காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் மீது சற்று நம்பிக்கை இருக்கவில்லை. அவர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு நிலவிய போதிலும் எம்மால் இயலுமான அளவுக்கு நாம் பல்வேறு விடயங்களை செய்தோம். விவகாரத்துக்கு சர்வதேச நீதியை பெற்றுக்கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றது ஒரு விடயமாகும். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும். அது மாத்திரமின்றி இவ்வாறான வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் உண்மையிலேயே இடம்பெற்றனவா என்ற கேள்வி தெற்கில் வாழும் பலருக்கு உண்டு. எனவே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை நாம் எவ்வாறு தெற்கு மக்களுக்கு புரிய வைக்கப் போகிறோம் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். இவ்விடயத்தில் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் நிலவும் இடைவெளியை எவ்வாறு சீரமைக்கப் போகிறோம் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். மேலும் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை அரசும் அரசு சாராத சகல தரப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி இவ்விடயம் சார்ந்து அரச கட்டமைப்பை எவ்வாறு மாற்றியமைக்க வேண்டும் என கலந்துரையாட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்திய விடயங்கள் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே காணாமல் போனோர் என்ற ஒரு விவகாரம் என்ற பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்பதை தெற்குக்கு எவ்வாறு அவர்கள் அந்த மக்களுக்கு அதனை நம்ப வைக்கப் போகிறோம், எனவே அது தொடர்பான விடயங்களை உண்மை எப்படி எடுத்துரைக்கப் போகிறோம் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. எனவே உன் முதலில் இந்த காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சனை இருக்கிறது என்பதை இந்த அரசாங்கமும் அதை எந்த எந்த அரசாங்கம் இருந்தாலும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பொறிமுறைகளை வகுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதாகவும் சாலிய பீரிஸ் இந்த நிகழ்வின் போது, அதாவது செம்மணி தொடர்பான நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதான செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம்.